என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மே 1ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு தனக்குத்தானே கனி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஓசியா 10ஆம் அதிகாரம். நீங்கள் நீதிக்கென்று விதை விதையுங்கள், தயவுக்கொத்ததாய் அறுப்பு அறுங்கள். ஓசியா 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இஸ்ரவேல் என்னும் திராட்சைச் செடியிலே திரளான பழங்கள் பழுத்துத் தொங்குகின்றன. இது செல்வச் செழிப்பின் அடையாளம். ஆனால் செல்வம் செழிக்க செழிக்க அவர்கள் சிறப்பாக சிலைகளை செய்து வழிபடுகிறார்களே. இப்படித்தான் இன்றும் சில செல்வந்தர்கள் செல்வத்தைக் கொண்டே பாவம் செய்கிறார்கள். ஆடம்பரம், சூதாட்டம், விபசாரம், ஏழைகளை ஒடுக்குதல் போன்ற பாவங்கள் செல்வந்தர்களிடம் மிகுதியாகவே காணப்படுகின்றன. மேலும் இவர்கள் தனக்குத்தானே கனி கொடுப்பவர்கள். தேவன் எந்தவொரு மனிதனுக்கும் ஐஸ்வர்யத்தையோ தாலந்து எனப்படும் திறமைகளையோ கொடுக்கிறார் என்றால் அது அவனுக்கும் அவன் குடும்பத்திற்கும் மட்டும் கொடுக்கும் ஆசீர்வாதமல்ல. நித்திய ஜீவனை நாடி வந்த ஐஸ்வர்யம் உள்ள வாலிபனை உண்டானவற்றையெல்லாம் விற்று தரித்திரருக்குக் கொடு என்றார். மற்றுமோர் ஐஸ்வர்யவான் மிகுந்த விளைச்சலைக் கண்டு பெரிய களஞ்சியங்களைக் கட்டி தானியத்தை சேர்த்து வைத்து, ஆத்துமாவே, நீ புசித்துக் குடித்து பூரிப்பாய் இரு என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டானாம். தேவன் அவனை மதிகேடன் என்று இழித்துரைக்கிறார். தனக்காகவே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறவர்கள் மதிகேடர்கள்தான். சகோதரரே, புத்திசாலித்தனமாய் நடந்து கொள்ளுங்கள். அன்னை தெரேசா போல ஊழியம் செய்பவர்கள் மூலமோ நேரடியாகவோ ஏழைகளுக்கு உதவுங்கள். தனக்குத்தானே கனி என்பது ஏற்புடையது அன்று. இஸ்ரவேலர் செய்த பாவங்களை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கண்டித்தாலும் இங்கே ஓசியா ஆக்கப்பூர்வமான ஆலோசனை ஒன்றையும் கூறுகிறார். நீதியை விதையுங்கள், தயவையும் தயவு போன்றவற்றையும் அறுக்கலாம் என்கிறார். கர்த்தர் வந்து அவர்கள் மீது நீதியை மழையாய் பொழிவார் என்கிறார். அதாவது கொஞ்சமாக நீதி செய்தாலும் ஆண்டவர் அருளால் நீதியின் கனிகள் அல்லது ஆவியின் கனிகள் மிகுதியாய் கனியும். ஓசியா தீர்க்கதரிசி இஸ்ரவேலர் செய்யும் பாவங்களை ஒன்று விடாமல் பட்டியலிட்டாலும் அதற்கான தண்டனையை கடுமையாகச் சொல்லிக் கண்டித்தாலும் இடையிடையே நல்ல புத்திமதிகளையும் கூறுகிறார். இதோ இங்கே 12ஆம் வசனத்திலே, தரிசு நிலத்தை பண்படுத்தி நீதியை விதைத்தால் கர்த்தர் மழையாய் நீதியை பொழிவார் அல்லவா? அதற்காக நமக்கு காலம் அருளப்பட்டிருக்கிறது.
இந்த அருட்காலத்தில் ஆண்டவரை அண்டிக் கொள்வோம், மன்னிப்புக்காக மன்றாடுவோம், பழையன ஒழிப்போம், புதியன நாடுவோம், மறுபடி பிறப்போம். அதைத்தான், அதை மட்டும்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பழையன கழிதலும் புதியன புகுதலும் நம் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நடக்க வேண்டிய மீட்பின் பணி. பழையன கழிதலும் புதியன புகுதலும் நம் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நடக்க வேண்டிய மீட்பின் பணி. தீர்மானம்: ஒவ்வொரு நாளும் நீதியையே விதைக்க விரும்ப வேண்டும்.